இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிரிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டிவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆமையா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீர் என்னும் பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு வீட்டிற்கு போகிறார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாது இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனாலும் அவரால் அதை மறைக்க இயலவில்லை.
இதை கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார் என்பதை அறிந்து ஒரு பெண் அந்த வீட்டிற்கு வருகிறார். இயேசுவை பார்க்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் பார்ப்பது போல, தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். இதோ இந்த பெண் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார், கண்டடைந்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று தேடுகிறோம். இன்னுமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தேடுகிறோம். குடும்பத்திலே அமைதி வேண்டும் என்று, இன்னுமாக திருமண காரியங்கள் நடக்க வேண்டும், திருமணமானவர்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டும் என்றெல்லாம் நாம் ஒரு தேடலோடு இருக்கிறோம். நம்பிக்கையோடு நீங்கள் ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை தேடுகிற பொழுது நிச்சயமாக கண்டடைவீர்கள். இதோ இந்த பெண் இயேசுவை கண்டடைந்ததும் அவருடைய காலில் விழுந்து இயேசுவிடத்திலே வேண்டுகிறார். இதே போல என் அன்பிற்குரியவர்களே, குழந்தை இயேசு பெத்லகேம் மாட்டு தொழுவத்திலே பிறந்திருக்கிற பொழுது ஞானிகள், கீழ்த்திசை ஞானிகள் காணிக்கைகளை கொண்டு வந்து இயேசு குழந்தை இயேசுடைய பாதத்திலே விழுந்து வணங்கினார்கள். காலில் விழுந்து வணங்குகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய அடையாளம், இதோ ஆண்டவர், அவர்தாம் எல்லாமுமாய் இருப்பவர், அவர்தான் வல்லவர், நான் ஒன்றுமே இல்லை, அவரிடத்திலே நான் சரணடைகிறேன் என்பதனுடைய அடையாளம். ஆமன்பிற்குரியவர்களே, நாமும் கோவிலுக்கு சென்று அப்படியே ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து ஜெபிக்கிறோம், கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னை என்னுடைய குடும்பத்தை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நாம் ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி அவரிடத்திலே நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார். இதோ இந்த தாயானவள் இயேசுவை தேடி அவருடைய காலில் விழுந்து ஜெபித்தார். யாருக்காக ஜெபித்தார்? தன்னுடைய மகளுக்காக ஜெபித்தார். தன்னுடைய மகளுக்கு பேய் பிடித்திருக்கிறது, இந்த பேயை ஓட்டுவதற்கான அதிகாரம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு அவரிடத்திலே ஜெபிக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, பெற்றோர்கள் வயது முதிர்ந்த காலத்திலே அவர்கள் நோயுற்று இருப்பது இயல்பு. அவர்களை பிள்ளைகள் கவனித்துக் கொள்வதும் இயல்பு. ஆனால் பிள்ளைகள் நோயாளிகளாக இருந்து இந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு வேதனையான காரியம்.
இன்று நம்முடைய பெற்றோருக்கு நாம் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உடல் உள்ள சுகத்தோடு இருக்க வேண்டும், நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நாம் கற்றிருக்கக்கூடிய உயர்ந்த கல்வி, நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம், நம்முடைய பதவி, நம்முடைய புகழ், நம்முடைய வீடு, நிலம், நகை, இவைகளெல்லாம் நம்முடைய பெற்றோருக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து விடாது. என் அன்பிற்குரியவர்களே, நாம் நலமான வாழ்க்கை வாழ்கிற பொழுது, நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்கிற பொழுது, நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பட்ட பிள்ளைகளாய் ஆரோக்கியமாய் இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய பெற்றோருக்கு மேலான மகிழ்ச்சியை கொண்டு வரும். எனவே எந்த நோய் நொடிகளும் நம்மளை நெருங்காதபடியாய் நாம் ஆரோக்கியமாக நம்முடைய உடலை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். சரியான உணவை உட்கொண்டு, ஓய்வெடுத்து, உழைத்து, உடற்பயிற்சி செய்து நோயில்லாமல் நம்மை நாம் காத்து கொள்கிற பொழுது நம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாய் இருக்கிறது. இதோ தன்னுடைய பேய் பிடித்திருக்கக்கூடிய மகளுக்காக இந்த தாயார் ஜெபிக்கிறார். எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறார்கள். இதோ என்னுடைய மகனின் குடும்பம், என்னுடைய மகளின் குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, அவர்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை தாரும், அவர்களுக்கு ஒரு நிலம் கிடைக்க வேண்டும், வீடு கிடைக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், அவருடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று எத்தனையோ வேண்டுதல்களோடு ஜெபிக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். இதோ இந்த தாயானவள் இயேசுவை தேடி அவருடைய காலில் விழுந்து தன்னுடைய மகளுக்காய் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பேய் பிடித்திருக்கக்கூடிய மகளை பார்க்கவில்லை, அவருடைய வீட்டிற்கு செல்லவில்லை, ஆனாலும் அவர் நலமடைந்தார். அன்பிற்குரியவர்களே, நாம் இருக்கின்ற இடத்திலிருந்து நாம் யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களை ஆண்டவர் தொடுவார். ஆண்டவர் அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் அவர்களுக்கு போதை என்னும் பேயினால், சாதி என்னும் பேயினால், பேராசை என்னும் பேயினால், சுயநலம் என்னும் பேயினால் அவர்கள் ஒருவேளை ஆட்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவர்களை விடுதலை செய்து அவர்களுக்கு நலமான வாழ்வை கொடுக்க வல்லவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஆண்டவர் நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அகற்றி நமக்கு முழுமையான உடல் உள்ள சுகம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை அனுதினமும் ஆசிர்வதிக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், எங்களிடத்திலே ஜெப உதவியை கேட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல உம்மை தேடுகிறோம், நம்பிக்கையோடு உம் காலில் விழுந்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்ய இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் குடும்பங்களுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. இதோ கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் ஆண்டவரே இவருடைய தொழிலை நீர் ஆசீர்வதியும், இவருடைய உழைப்பிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் இவர்கள் சிறந்து வளரும்படியாய் இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஆசீர்வதியும். எங்களுடைய பணித்தலங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீரே மாற்றி தாரும் ஆண்டவரே. எங்களுக்கு உகந்த சூழலை உருவாக்கி தாரும் ஆண்டவரே. எந்த தீமையும் எந்த தீய எண்ணங்களும் எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாக உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்தும் ஆண்டவரே. இதோ மனக்குழப்பத்தோடு இருக்கிறோம், மன அழுத்தங்களோடு இருக்கிறோம், முடிவெடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்களுக்கு ஞானத்தை கொடுப்பீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே, நாங்கள் பலவீனமாய் இருக்கக்கூடிய வேளையிலே நீரே எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்தருளும். நீரே எங்களை தேற்றுவீராக. நீரே எங்களுக்கு வலுவூட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய்த்து நீரே அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.